சற்று முன் வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்புகள். எல்பிஜி சிலிண்டர்னு சொல்லக்கூடிய கேஸ் சிலிண்டர் யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அனைத்து கேஸ் ஏஜென்சி தரப்புல இருந்துமே இது அனைத்து மக்களுக்குமே வெளியாயிருக்கு. ஸோ யாரெல்லாம் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃபார் மோர் அப்டேட்ஸ். இப்போ கேஸ் சிலிண்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி, வில்லேஜ் சைடாக இருந்தாலும் சரி, நிறைய மக்களால் இப்போது கேஸ் சிலிண்டர் அப்படின்றது பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில். அதுலேயுமே ரெண்டு வகையான கேஸ் சிலிண்டர் இருக்குது. ஒன்று வந்து வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர். இது இப்போ வந்து கரண்ட்டில் எட்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. அதே கமர்ஷியல் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இப்போ விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாரத் கேஸ், இந்தியன் கேஸ் இல்லைனா வேறு எந்த வகையான கேஸ் சிலிண்டர்கள் உபயோகித்து கொண்டு இருந்தாலுமே சரி, அனைத்து கேஸ் ஏஜென்சி தரப்புல இருந்தும் ஒரு ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் முதல் அப்டேட்டாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு வந்து பதினஞ்சு கேஸ் சிலிண்டர்கள் மட்டும்தான் நாங்கள் வழங்கப்படும். இதற்கு மேலே இதற்கு மேலேயும் உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கு வந்து நீங்கள் எந்த ரீசனால் உங்களுக்கு சிலிண்டர் தேவைப்படுது அப்படின்றத எழுதி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு சிலிண்டருக்கான மானியம் மட்டும்தான் வழங்கப்படணும். அதற்கு மேலே நீங்கள் எத்தனை கேஸ் சிலிண்டர் வாங்கினாலும் சரி அதற்கு இனிமேல் நாங்கள் மானியம் கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரில் யாரெல்லாம் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த பயனாளர்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து மானியம் அப்படின்றது வழங்கப்படாது. உங்களுக்கு வேணும்னா கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க அப்படின்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு போய் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே கேஸ் சிலிண்டர் அப்படின்றது டெலிவரி மேன் வந்துட்டு சிலிண்டரை டெலிவரி பண்ணுவாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்கிட்ட இருந்து டெலிவரி சார்ஜாக முப்பது ரூபா நாற்பது ரூபா அப்படின்றது கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி புகார்கள் வ எழுந்த வண்ணமே இருந்தது. இதற்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெலிவரி சார்ஜஸ் அப்படின்றது ஒன்று கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் டெலிவரி மேனுக்கு நீங்கள் காசு கொடுக்கலாம், இல்லைனா கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் அவங்க உங்களை மிரட்டுறாங்க, இந்த மாதிரியான ஏதாச்சும் வயலன்ஸில் ஈடுபடுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் உங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட புகார்களை தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழகத்தில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட புகார்களை தெரிவிக்கிறதுக்கும் சரி, இல்லைனா ஏதாச்சும் கருத்துக்கள் வந்து கேட்குறதுக்காகவும் இரண்டு வகையான கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த கேஸ் சிலிண்டர் பற்றின டீட்டெயில்ஸ் இல்லை புகார் அளிக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. One eight double zero two double three three five double five, இது ஒரு நம்பர். அண்ட் இரண்டாவது நம்பர் பார்த்தீங்கன்னா zero double four two four double three nine two three six. So இது இரண்டாவது நம்பர். இது ரெண்டுத்தில் எந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணினாலும் உங்களோட கருத்துக்களோ புகார்களோ வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த கேஸ் எல்பிஜி சிலிண்டர் வந்து பதினஞ்சு தான் கொடுப்பாங்க அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க உங்களோட கருத்துக்களை. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.